GENIUS TAMILA நல்லுள்ளங்களுக்கு வணக்கம். இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, ரொம்பவுமே இந்தியாவில் நடந்த ஒரு முக்கியமான தகவலை பற்றி பார்க்க போகிறோம். அதனால் இந்த வீடியோவை யாருமே ஸ்கிப் பண்ணிடாதீங்க, ஃபுல்லாக பாருங்கள். மறக்காமல் நம்ம ஜீனியஸ் தமிழா சேனலை ஃபஸ்ட்டு வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. உங்களுக்கு யூஸ்ஃபுல்லான இன்ஃபர்மேஷன் நிறைய தெரியணும் அப்படின்னா நம்ம சேனலை கண்டிப்பாக வந்து நீங்கள் ஃபாலோ பண்ணிக்கிட்டே இருங்க. ஓகேவா ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இப்போ வீடியோக்குள்ளே போயிடலாம். இன்னைக்கு பார்க்க போகிற ஒரு முக்கியமான நியூஸ் அப்டேட் என்ன அப்படின்னு பார்த்தோம்னா, UPSC Union Public Service Commission, அதாவது UPSCயில் நடந்த ஒரு முக்கியமான தேர்வு முறைகேடை பற்றி தான் இந்த வீடியோவில் A to Z வந்து பார்க்க போகிறோம். அதனால் இந்த வீடியோ யாருமே ஸ்கிப் பண்ணிடாதீங்க, உங்களுக்கு யூஸ்ஃபுல்லான ஒரு வீடியோ. ஓகே, இந்த வீடியோவில் பார்க்கறதுக்கு முன்னாடி நான் சொல்கிற ஒரு விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தோம்னா, என்றைக்குமே வந்து எந்த ஒரு யாராக இருந்தாலும் சரி ஏமாத்துறதே ஏமாற்றக்கூடாது. அதாவது ஏமாத்துறவங்க ஏமாத்தாமல் இருந்தோம்னா ஏமாறுற ஆள் யாரும் இருக்க மாட்டாங்க, ஏமாத்துற ஆளும் படிப்படியாக குறைஞ்சிருவாங்க. அதாவது நிறைய விஷயம் சொல்லுவாங்க, திருடனா பார்த்து திருந்தா விட்டா திருட்டை வந்து ஒழிக்க முடியாது அப்படின்னு சொல்லுவாங்க. அதே மாதிரிதான் திருடனா பார்த்து திருந்திட்டானா திருட்டு எதுக்கு இருக்க போகுது. அதே மாதிரிதான் என்னைக்குமே வந்து ஒரு விஷயத்துல நீங்க வந்து இந்த உலகத்துல ஏமாத்துறது அப்படிங்கிறது உங்களுக்கு என்னைக்குமே வந்து இருக்கக்கூடாது அப்படிங்கிறது தான் என்னோட கருத்து. ஓகே, இந்த வீடியோவில் என்ன பார்க்க போறோம் அப்படின்னா, ஒரு IAS அதிகாரியை பத்தி தான் பார்க்க போறோம். அதாவது ஏமாத்தி அந்த IAS எக்ஸாம்ல சில குளறுபடிகள்லாம் பண்ணி போயிருக்காரு அப்படின்னு வந்து நிறைய நியூஸ் சேனல்ல வந்து இந்த மாதிரி நியூஸ்கள் வந்து சொல்றாங்க. அது உண்மையா அப்படின்னு பார்த்தோம்னா இப்போதைக்கு கிடைத்த தகவல் படி அது உண்மையா தான் இருக்கும் அப்படிங்கிறது என்னோட கருத்து. அது வேற யாருமே கிடையாது, பூஜா கேத்கர், அதாவது மகாராஷ்டிராவை சேர்ந்த பூஜா கேத்கர் அவங்க தான் ஏமாத்தி, அதாவது போலி சான்றிதழ்கள் நிறைய கொடுத்து இந்த எக்ஸாம்ல வந்து பாஸ் பண்ணி போயிருக்காங்க அப்படின்னு வந்து சொல்றாங்க. இதுக்கான ஆதாரங்கள் என்னென்ன அப்படிங்கிறத வரிசையா இந்த வீடியோல பார்ப்போம். ஓகேவா ஃப்ரெண்ட்ஸ், அதாவது எந்த ஒரு எக்ஸாமாக இருந்தாலும் சரி, இப்போ ரீசெண்டாக கூட நடந்துச்சு நீட், JEE அந்த மாதிரியான எக்ஸாமில் கூட ஏமாத்த, அதாவது நிறைய குளறுபடிகள் வந்து நடந்திருக்கு. அதுக்கான நடவடிக்கைகள்லாம் வந்து நடத்திக்கிட்டே இருக்காங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், அது என்ன நடந்துச்சு என்ன பிரச்சனை அப்படிங்கிறத பற்றி நடத்திக்கிட்டே இருக்காங்க. இதெல்லாம் போகிறதுக்கு முன்னாடி இந்தியாவிலே டாப் லெவலில் இருக்கிற ஒரு எக்ஸாம் தான் UPSC exam. அந்த UPSC எக்ஸாம்லேயே இந்த மாதிரியான குளறுபடிகள் வந்து நடந்திருக்கு. இதை பண்ணது யாரு அப்படின்னு பார்த்தோம்னா பூஜா கேத்கர். அது மட்டும் இல்லை, இன்னும் நிறைய பேர் வந்து இதில் சம்மந்தப்பட்டிருக்காங்க. சம்மந்தப்பட்டதை விட இன்னும் நிறைய பேர் இது மாதிரி போலி சான்றிதழ்கள் கொடுத்து வேலைக்கு வந்திருக்காங்க அப்படின்னு சொல்றாங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இன்னும் இப்போ நம்ம ஃபர்ஸ்ட் வரிசையா என்னென்ன மாதிரியான இதெல்லாம் அவங்க வந்து பண்ணாங்க அப்படிங்கிறத தான் இந்த வீடியோவில் வந்து பார்க்க போகிறோம். ஓகேவா ஃப்ரெண்ட்ஸ்? ஓகே, இன்னைக்கு இப்போ என்னன்னா, அவங்க வந்து ஒரு இப்போ 2022 வந்து பாஸ் பண்ண, அதாவது பாஸ் அவுட் ஆன ஒரு IAS அதிகாரி, அதாவது பயிற்சி IAS அதிகாரி அப்படின்னு வந்து சொல்லலாம். 2022 எக்ஸாம் எழுதி பாஸ் ஆகி 2023 பேட்ச். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், அவங்க வந்து எந்த மாநிலம் அப்படின்னு பார்த்தோம்னா மகாராஷ்டிரா.
அதுக்கடுத்து என்ன அப்படின்னு பார்த்தோம்னா, அவங்க என்ன பிரிவு அப்படின்னு பார்த்தோம்னா OBC, அதாவது நான் கிரீமி லேயர் அப்படின்னு வந்து சொல்றாங்க. ஆனால் அது உண்மையா என்னன்னு தெரியல. ஆனால் நம்ம வெளிப்படையாக பார்த்தோம்னா அது வந்து கிடையாது. அவங்க வந்து நான் கிரீமி லேயரே வந்து கிடையாது. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், அது மட்டும் இல்லை மாற்றுத்திறனாளி அப்படின்னு சொல்றாங்க. ஆனால் அவங்க மாற்றுத்திறனாளியும் கிடையாது அப்படிங்கிறதையும் சொல்றாங்க. இவங்க வந்து ஓவரால் இந்தியா அளவில் 821வது ரேங்க் லிஸ்ட்ல வந்து 826வது இடத்துல இருக்காங்க அப்படின்னு வந்து சொல்றாங்க. ஓகே, இப்போ ரெண்டாவது ஒரு விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தோம்னா, இவங்க எக்ஸாம் எழுத ஸ்டார்ட் பண்ணது கிட்டத்தட்ட ஒரு 11 இயரா வந்து எக்ஸாம் வந்து எழுதியிருக்காங்க. அதுல வந்து 9 அட்டம்ப்ட் வந்து ஃபெயில் ஆயிருக்காங்க. ரெண்டே ரெண்டு அட்டம்ப்ட் தான் ஃப்ரீயா இருந்துச்சு. அதாவது அவங்களுக்கு கடைசியா இருந்தது ரெண்டே ரெண்டு வாய்ப்பு. கிட்டத்தட்ட ஒரு 11 முறை வந்து எக்ஸாம் எழுத முடியும் அந்த OBC அப்படிங்கிறது. ஆனால் அந்த OBC சர்டிபிகேட்டே வந்து அவங்க வந்து ஏமாத்தி, அதாவது நான் கிரீமி லேயர் அப்படிங்கிற இதுல வந்து கொடுத்துருக்காங்க. நான் கிரீமி லேயர் அப்படின்னா அவங்களோட வீட்டோட வருமானம், அதாவது வருமானம் 8 லட்சத்துக்கு குறைவா இருக்கணும். ஆனா அவங்க அப்பா ஒரு முன்னாள் IAS அதிகாரி. அது மட்டும் இல்ல, அவர் நிறைய விதமான தொழில்கள் வந்து பண்றாங்க அப்படின்னு சொல்றாங்க. அவங்க அப்பாவோட விவசாய வருமானமே கிட்டத்தட்ட ஆண்டுக்கு 38 லட்சம் வரும் அப்படின்னு வந்து சொல்றாங்க. அது மட்டும் இல்ல, இவங்களும் தனியா 2-3 தொழில்துறையோட இயக்குனரா இருக்காங்க. அதாவது இந்த பூஜா கேத்கர் அவங்களும் இயக்குனரா இருக்காங்க அப்படின்னு வந்து சொல்றாங்க. இவங்க எக்ஸாம் எழுதுறதுக்கு என்னென்ன மாதிரி விஷயமெல்லாம் பண்ணாங்க, அதாவது ஒவ்வொரு அட்டம்ப்ட்டும் ஃபெயில் ஆகும்போது என்னென்ன மாதிரி விஷயம் பண்ணி ஸ்கேம் பண்ணாங்க அப்படிங்கிறத பத்தி டீட்டெயில்ஸ் வந்து வரிசையா வந்து கொடுத்துக்கிட்டே இருந்தாங்க. என்ன அப்படின்னு பார்த்தோம்னா, 2018 எனக்கு வந்து பார்வை குறைபாடு இருக்கு. அதாவது நம்ம எல்லாருக்குமே தெரியும், சலுகைகள் அப்படிங்கிறது மாற்றுத்திறனாளிகளுக்கு வந்து அதிகமாக கொடுப்பாங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், அந்த இதில் பார்த்தோம்னா 2018 எனக்கு வந்து பார்வை குறைபாடு இருக்கு அப்படின்னு சொல்லியிருக்காங்க. 2021 என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னு பார்த்தோம்னா, மனநோய் குறைபாடு இருக்கு அப்படின்னு சொல்லியிருக்காங்க. மூணாவது என்ன பண்ணியிருக்காங்க அப்படின்னா, எனக்கு வந்து நடக்கிறதுல வந்து குறைபாடா இருக்கு, 2022 எக்ஸாம் எழுதுல நடக்கிறதுல குறைபாடா இருக்கு அப்படிங்கிற மாதிரி 3 சர்டிபிகேட், போலீஸ் சர்டிபிகேட் வந்து ரெடி பண்ணி கொடுத்துருக்காங்க. இவங்க ஒரு MBBS, அதாவது 2007 வந்து MBBS முடிச்சிருக்காங்க. அவங்களோட அந்த MBBS அவங்க படித்த காலேஜில் போய் கேட்டோம்னா அவங்க வந்து மாற்றுத்திறனாளியே கிடையாது அப்படிங்கிற ஒரு விஷயத்தையும் சொல்றாங்க. ஓகேவா ஃப்ரெண்ட்ஸ், ரெண்டாவது நம்ம ஃபர்ஸ்ட் இதுக்கு முன்னாடி ஒரு தகவல் பார்த்தோம். ஏன்னா OBC நான் கிரீமி லேயர் சர்டிஃபிகேட் இவங்க எப்படி வாங்க முடியும் அப்படின்னு பார்த்தோம்னா, அவங்களோட அப்பா வந்து முன்னாள் IAS அதிகாரியா இருக்கிறதுனால பல இன்ஃப்ளூயன்ஸை யூஸ் பண்ணி இவங்களால வாங்க முடிஞ்சிருக்கு. அது மட்டும் இல்ல, பூஜாவோட தனி சொத்து மதிப்பே கிட்டத்தட்ட 22 கோடி இருக்கும் அப்படின்னு சொல்றாங்க. ஓகே, இதெல்லாம் போக இன்னொரு மிகப்பெரிய குளறுபடி என்ன அப்படின்னு பார்த்தோம்னா, இவங்க பிறந்த வருஷம் என்ன அப்படின்னு பார்த்தோம்னா 1900. இவங்க வந்து மத்திய பணியாளர் தேர்வாணையத்துக்கு ஒரு போலி சான்றிதழ் ரெடி பண்ணி தன்னோட வயசை 2020 30 வயசுனும் 2023 31 வயசுன்னு கொடுத்துருக்காங்க. நீங்க கனெக்ட் பண்ணி பார்த்தீங்க அப்படின்னா உங்களோட வயசு 33ல இருந்து 34 வரைக்கும் இப்ப இருந்திருக்கணும். ஆனா அவங்க வந்து 31 அப்படின்னு வந்து கொடுத்துருக்காங்க. கிட்டத்தட்ட 3 வருஷம் கழிச்சு அவங்களுக்கு ஒரு வயசு தான் கூடியிருக்கு அப்படிங்கிற மாதிரி கொடுத்துருக்காங்க. இந்த மாதிரியான நிறைய நிறைய விஷயங்களை பண்ணி அவங்க வந்து ஊழல் பண்ணி, அதாவது நிறைய போலி சான்றிதழ் வந்து ரெடி பண்ணி இந்த ஐஏஎஸ் பயிற்சி அதாவது ஐஏஎஸ் எக்ஸாம்ல பாஸ் பண்ணியிருக்காங்க அப்படின்னு வந்து சொல்றாங்க. இது பூரா இந்தியா முழுவதும் வைரல் ஆகிக்கிட்டு இருக்கிற ஒரு முக்கியமான ஒரு நியூஸ் அப்படின்னு வந்து சொல்லலாம். இந்த நியூஸை நான் ஏன் சொல்றேன் அப்படின்னு பார்த்தோம்னா, என்னைக்குமே வந்து ஏமாத்துறது அப்படிங்கிறது தப்பு தான். திருடுறது தப்புனா ஏமாத்துறது தப்பு தான் சொல்றேன். ஏமாத்தி வந்து என்னைக்குமே வந்து பொழைக்கக்கூடாது. நேர்மையான வழியில சம்பாதிக்கிற சம்பளம் தான், சம்பாதிக்கிற காசு தான் நம்மகிட்ட வந்து நிலைச்சிருக்குமே தவிர குறுக்கு வழியில போய் நீங்க சம்பாதிக்கணும்னு நினைச்சீங்க அப்படின்னா உங்களுக்கு அது வந்து அழிவைத்தான் தரும் அப்படிங்கிறது என்னோட கருத்து. ஓகேவா ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ வந்து உங்களுக்கு யூஸ்ஃபுல்லா இருந்துச்சு அப்படின்னா கண்டிப்பா மற்றவங்களுக்கு ஷேர் பண்ணுங்க. ஒரே ஒரு விஷயம் சொல்றேன், யாரையுமே வந்து ஏமாத்தாதீங்க, ஏமாறாம இருங்க. அதான் என்னோட குறிக்கோள். ஓகே, இந்த வீடியோ வந்து யூஸ்ஃபுல்லா இருந்துச்சு அப்படின்னா மற்றவங்களுக்கு ஷேர் பண்ணுங்க. மறக்காம நம்ம ஜீனியஸ் தமிழா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thanks for வாட்சிங்.